வீட்டில் இருக்க எல்லாரையும் சமாளிக்கணுங்கிறதுக்காக பெரிய ஆஃபீஸ்ல ஒர்க்கு கிடைச்சிருக்குன்னு சொல்லி பொய் சொல்லி ஏமாத்திட்டு கடைசியில ஹோட்டலுக்கு வேலைக்கு போயிட்டு இருந்த தங்கமயில் வந்துட்டு இன்னைக்கு பாண்டியன்கிட்டே மாட்டிட்டு முழிக்கிறது உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். தங்கமயில் ஃபர்ஸ்ட் நாளே போய் ஒர்க்ல எல்லாமே ஜாயின் பண்ணிட்டாங்க. போன உடனே வந்துட்டு தங்கமயிலோட ட்ரெஸ்ஸிங் எல்லாம் பார்த்துட்டு கூட வேலை பார்க்கறவங்க எல்லாம் நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலுமே அது எதையுமே பொருட்படுத்தாம தங்கமயில் வந்துட்டு அவங்க வேலையை பார்க்க கிளம்பிட்டாங்க. விருப்பமே இல்லாம தான் தங்கமயில் வந்துட்டு வேற வழியே இல்லாம இந்த வேலையை எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தங்கமயில் வேலை பார்த்துட்டு இருக்கிறப்ப தங்கமயிலுக்கு அவங்க அம்மா விடாம போன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. தங்கமயிலுமே அவங்க அம்மா கூப்பிடுறத பார்த்துட்டு இவங்க கூப்பிட்டாங்கன்னா கண்டிப்பா நம்மள வீட்டுக்கு தான் வர சொல்லுவாங்க, இந்த வேலை வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, நம்ம எதுக்கு பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு போனை எடுக்காமே தான் இருக்காங்க. ஆனா தங்கமயில் வேலை பார்த்துருக்க நேரத்துல விடாம தங்கமயிலோட அம்மா போன் அடிச்சுக்கிட்டே இருக்குமோ, வேற வழியே இல்லாம ஏமா என்ன எடுத்து கூப்பிட்டு இருக்கிறேன், நான் ஒர்க்குக்கெல்லாம் வந்துட்டு வீட்டுக்கு வரமாட்டேன் வைமா அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த வேலை எல்லாம் உனக்கு செட் ஆகாதுமா, சொன்னா புரிஞ்சுக்கோ, அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு தூரம் பாக்கியமும் போராடி பாக்குறாங்க. ஆனா தங்கமயில் சுத்தமா கேட்கற மாதிரியே இல்ல. இன்னொரு பக்கம் தங்கமயில் வந்துட்டு இப்படி போன்ல வாக்குவாதம் பண்றதை அங்க இருக்கிற மேனேஜர் பாத்துறாரு. உங்களை இப்படி போன் பேசுறதுக்காக தான் நான் வேலைக்கு எடுத்திருக்கிறேன்னா வேலை நேரத்துல போன்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு உனக்கு தெரியாதா, எனக்கு வர்றவங்க பூரா இப்படியே தான் வரீங்க, போய் ஒழுங்கா வேலையை பாருமா, போன்லாம் யூஸ் பண்ணாதன்னு சொல்லி திட்டிடுறாரு. இப்படி தங்கமயில வந்துட்டு வேலை பார்க்கலன்னு சொல்லி மேனேஜர் திட்டுறத அப்படியே வந்து பாக்கியம் போன் கால்ல கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. நம்ம பேச்ச கண்டிப்பா தங்கமயில் கேட்காது, இதுக்கு வேற வழியே இல்ல, நம்ம தான் போய் எப்படியா சம்மதி கிட்ட பேசி தங்கமயில வேலைக்கு போறதுல இருந்து ஸ்டாப் பண்ணி ஆகணும் முடிவு பண்ற பாக்கியம் வந்து அவங்க வீட்டுக்காருக்கு போன் பண்ணி வேகமா கிளம்பி வாங்க, சம்மந்தி வீட்டுக்கு போகணும்னு சொல்லி சொல்லிடுறாங்க. ஏதோ இந்த ஒரே நாள்லயே போய் பாண்டியன் கிட்ட பேசி இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரே முடிவா கட்டிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு பாக்கியமா ஒரு வீட்டுக்காரரும் சேர்ந்து கிளம்பி போறாங்க. இங்க வரணுங்கிறக்காகலாம் வரல சம்மந்தி, ஒரு பக்கத்துல ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்தோம், அப்படியே உங்களை பாட்டு போயிடலாம் அப்படின்னு நினைச்சு தான் வந்தோம் அப்படின்னு சொல்லி சமாளிக்க ஆரம்பிக்கிறாங்க. வீட்டுல யாருமே இல்ல, கோமதி உங்களுக்கு ஹெல்ப்புக்கு யாரு இருக்கா, நீங்க எல்லாம் தான் தனியா எல்லா வேலையும் பாத்துக்கிட்டு இருக்கீங்களா, உங்களை பாக்குறதுக்கே பாவமா இருக்கு, தங்கமே இல்லாத உங்களுக்கு உதவிக்கு இருந்துச்சு, இப்ப அந்த பிள்ளையுமே வேலைக்கு போக ஆரம்பிச்சிருச்சு, அந்த பிள்ளையுமே வருத்தப்பட்டுக்கிட்டு தான் இருக்கு, அத்தை வீட்டுல தனியா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க, எல்லா வேலையுமே அவங்களான்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க, எனக்கு அவங்கள பார்க்கவே பாவமா இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலுமே உங்களை பத்தி பரிதாபமா புலம்பிக்கிட்டே தான் இருக்கு. எதுக்கு தங்கமயில வேலைக்கு அனுப்பிச்சிட்டு இருக்கீங்க, பேசாம தங்கமயில ஒத்தாசைக்கு கூடயே வச்சுக்க வேண்டியதானே, தங்கமயில எல்லா வேலையும் நல்லா பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் வந்து எப்படியாவது தன்னோட பொண்ணை வந்து வேலைக்கு போறது ஸ்டாப் பண்ணுங்கிறதுக்காக எப்படியோ பேசி பாக்குறாங்க. அதெல்லாம் ஒரு வேலையும் இல்ல, காலையில எந்திரிச்சதுமே மூணு மருமகளும் எனக்கு ஹெல்ப் பண்றாங்க, எல்லா வேலையுமே காலையிலேயே மேக்ஸிமம் முடிச்சிடுறேன், போதாத குறைக்கு இப்ப சோனியாவும் இருக்கு, மீதி வேலை இருந்தாலுமே நானும் சோனியா ரெண்டு பேருமே சேர்ந்து பாத்துறோம், அதனால எனக்கு பெருசா எதுவும் கஷ்டம்லாம் இல்ல அப்படின்னு சொல்லி கோமதியுமே விடாப்படியா பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு இல்ல சம்பந்தி, அக்கம் பக்கத்துல எல்லாம் என்ன சொல்லுவாங்க, மருமகளை வேலைக்கு அனுப்பிச்சு விட்டு இவங்க உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க, அந்த காசுல தான் குடும்பமே நடக்குதுன்னு சொல்லி பேச மாட்டாங்களா, எங்க சொந்தக்காரங்க கூட அப்படிதான் சொன்னாங்க, சொல்ல வேண்டியது எங்க கடமை, அதனால தான் நாங்க சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ ஒரு வழியா அவங்க வந்த நோக்கத்தை வந்து பாண்டியன் கிட்ட சொல்லிடுறாங்க. பாண்டியனுக்குமே வந்து நல்லாவே புரிஞ்சிருது, உங்க பொண்ணு வேலைக்கு போறது உங்களுக்கு விருப்பம் இல்லாம இருக்கா, நீங்க அதை தான் சொல்ல வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஏன்னா பாண்டியனுக்கு வந்து நல்லாவே தெரிஞ்சிருது, பாக்கியத்துக்கும் அவங்க வீட்டுக்காரர் ரெண்டு பேருக்குமே வந்துட்டு தங்கமயில் வேலைக்கு போறதுல எந்த ஒரு விருப்பமே இல்ல, அதுக்காக தான் அவங்க பேச வந்திருக்காங்கிறது பாண்டியனுக்கு நல்லாவே புரிஞ்சுதான் இந்த கொஸ்டின் கேட்கிறாரு. அப்படிலாம் இல்ல, இப்ப அது உங்களோட பொண்ணு, உங்களோட முடிவு தான், அந்த பொண்ணு வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுதுன்னு வேற சொல்றீங்க, நீங்களுமே அந்த பொண்ணை வேலைக்கு அனுப்பி விடணுங்கிறதுல உறுதியா இருக்கிறீங்க, அப்படி இருக்கிறப்ப நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி முயற்சியா பாண்டியன் கிட்ட வேலைக்கு போறத பத்தி எல்லாம் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்ல சம்மதி, ஒரு குழந்தை குட்டின்னு ஆயிருச்சுன்னா பிரச்சனை இல்ல, எடுத்த எடுப்புல இப்பதான் கல்யாணம் முடிச்சு உடனேவா வேலைக்கு போறது, ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஆகி குழந்தை எல்லாம் பிறந்ததுக்கு அப்புறம் போனா கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே வந்து பாக்கியம் வந்து தங்கமயில எப்படியாவது வேலைக்கு போறது ஸ்டாப் பண்ண சொல்லி பேசி பாக்குறாங்க.
அதெல்லாம் ஒரு கஷ்டமும் இல்ல சம்மதி, அவங்களே விருப்பப்பட்டு தான் போய்கிட்டு இருக்காங்க. தங்கமயிலுக்கு வேலைக்கு போகணும்னு தான் விருப்பமும் இருக்கு. கோமதியும் தான் அப்படிதான் ஆசைப்பட்டுச்சு. ஆனா அதை புரிஞ்சுக்காம நான் கோமதியை வேலைக்கு அனுப்பாம அந்த வயசுல நான் விட்டுட்டேன். ஆனா இப்ப வந்து கோமதி என்கிட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்கு, எனக்கு வேலைக்கு போகணும்னு அப்ப அவ்வளவு ஆசைப்பட்டேன், ஆனா நீங்க அலோவ் பண்ணவே இல்லை, எனக்கு இப்ப வருத்தமா இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கோமதி வந்து என்கிட்ட இப்ப வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி தங்கமயிலும் நாளைக்கு வருத்தப்படக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் வேலைக்கு அனுப்பணும்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனுமே விடாப்பிடியா தான் பேசிக்கிட்டு இருக்காரு. இதனால பாக்கியத்துக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியல. நான் கூட தங்கமயிலுக்கு எதுக்கு அலைச்சல், பக்கத்துல இருக்க ஸ்கூலுக்கே ஒர்க்குக்கு போட்டோம்னு சொல்லி தான் நான் ஃப்ரெண்டு சொல்லி ஸ்கூல்ல வேலை வாங்கி கொடுத்தேன். ஆனா தங்கமயில் தான் வந்துட்டு எனக்கு இந்த வேலை தான் பிடிச்சிருக்கு, எவ்வளவு தூரமா இருந்தாலும் பரவாயில்ல நான் போய்க்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லி அதுக்கு பிடிச்ச வேலைக்கு அதுவானே தான் சேர்ந்திருக்கு, நாங்க எந்த ஹெல்ப்புமே பண்ணல, அப்போ உங்க பொண்ணுக்கு அந்த வேலை எவ்வளவு பிடிச்சிருக்கும் பாருங்க அப்படின்னு சொல்லி பாண்டியன் வந்து தங்கமயிலுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காரு. இதுக்கு மேல இவங்கள்ட்ட பேசி எப்படியுமே புரிய வைக்க முடியாது, கண்டிப்பா தங்கமயில் வேலைக்கு போய் தான் ஆகணும் போல அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு நாங்க வர சம்மதி அப்படின்னு சொல்லி பாக்கியமா அவங்க வீட்டுக்காரங்க சேர்ந்து கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் முத்துவேல் வீட்டுக்கு போற சோனியா வந்துட்டு வழக்கம் போல அங்கேயும் போய் வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்க வீட்டுக்காருக்கு சம்பளம் எல்லாம் எப்படி மாசம் மாசம் கொடுத்துருவாங்களா, இல்ல காசெல்லாம் வந்து பாண்டியன் வீட்டாளுக்கு தான் வாங்கி வச்சுக்குவாங்களா, சம்பளம் கொடுக்குற மாதிரியே தெரியலையே, உங்ககிட்ட எல்லாம் அதை பத்தி சொல்லியிருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிக்கிட்டையும் வடிவுகிட்டையும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க வந்துட்டு எனக்கு இதை பத்தி எதுவுமே தெரியாது, ஆரம்பத்துல இருந்தே பழனி எங்கள்கிட்ட இதை பத்தின விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணிக்க மாட்டோம், அதனால எங்களுக்கு தெரியாது, நீ பொறுமையா ஒரு நாள் உட்காந்து எல்லாத்தையுமே பழனிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது பழனி வேலை அந்த வீட்டுல இருந்து பிரிச்சு கூப்பிட்டு வந்து ஒரு பிசினஸ் வச்சு கொடுத்து இந்த பெரிய வீட்லயே இருந்துக்கலாமே அப்படிங்கிறது மட்டும் தான் சோனியாவோட எண்ணமா இருந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கிறப்ப இவங்களுமே வந்துட்டு பழனிவேலுக்கு தான் சப்போர்ட்டா பேசுறாங்க அப்படிங்கிறது சோனியாவுக்கு நல்லாவே தெரியுது. இன்னொரு பக்கம் சோனியாவை பாக்குற முத்துவேலு சக்திவேலு வந்து ரொம்பவே சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த பழனிவேலை அப்படியே விட்டுறாதமா, முடிஞ்ச அளவு மாத்திரக்கு பாரு, இல்லைன்னா அவன் பாண்டியன் கடையிலே தான் இருப்பான் எப்பயுமே. படத்துக்கு கூட்டு போறான்னு சொன்னேன்ல, காசெல்லாம் வச்சிருக்கானான்னு ஃபர்ஸ்ட் கேட்டுக்கோ, ஃபர்ஸ்ட் படத்துக்கு வரானான்னு கேட்டுக்கோ, விடாம போன் அடிச்சுக்கிட்டே இரு, இல்லைன்னா அவன் பாட்டுக்கு மறந்துட்டு கடையில வேலை பார்த்துட்டு அங்கேயே உட்காந்துக்கும், அதுக்கப்புறம் வரமாட்டான். ஓ நல்லதுக்காக தான் சொல்றேன், இப்போ நீ எல்லாமே கண்ட்ரோல்ல வச்சுக்க அப்படின்னு சொல்லி சக்திவேல் வந்து சோனியா கிட்ட முடிஞ்ச அளவுக்கு ஏத்தி வர மாதிரியே தான் பேசிக்கிட்டு இருக்காரு. ஆல்ரெடி சோனியாவே வந்துட்டு யாருமே சொல்லனாலுமே அவங்களே அந்த வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இல்ல நான் அவர்கிட்ட ஏற்கனவே பேசிட்டேன், அவர் இன்னைக்கு கண்டிப்பா என்னை வந்து கூட்டு போறேன்னு சொல்லியிருக்காருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப பழனிவேலு வந்துடுறாரு. வீட்டுக்குள்ள கோபத்தோட வர பழனிவேல் வந்துட்டு இங்க எதுக்கு வந்த, என்கிட்ட சொல்லாம ஏன் வந்த, வா நம்ம வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லி சோனியாவை கூப்பிட்டு இருக்காரு. நீங்க போய் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு வாங்க, நம்ம சாயந்தரமா தானே படத்துக்கு போக போறோம், அப்ப போய்க்கலாம், அது வரைக்கும் நான் இங்க தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சோனியா சொல்லிடுறாங்க. வீட்டுல இருக்க எல்லாருமே விசாரிக்கிற பழனிவேல் வந்துட்டு அவங்க அன்னைகளை கண்டு காணாத மாதிரி கிளம்பி போயிடுறாரு. இது முத்துவேல் சக்திவேல் ரெண்டு பேருக்குமே ரொம்பவே அவமானமா போயிருது. எல்லாமே இந்த பாண்டியன் கொடுக்குற தைரியம் தாமா, அந்த தைரியத்துல தான் இந்த வேலையை பூரா பாத்துக்கிட்டு இருக்கிறான். இவனை இப்படியே விட்டுறாத, டக்குன்னு மாத்துறதுக்கு பாரு, இல்லைன்னா அவ்வளவுதான், அப்புறம் நீயுமே வந்து அந்த பாண்டியன் குடும்பத்தோட தான் சேர்ந்து இருக்கிற மாதிரி இருக்கும், கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே கோவத்தோட இருக்கிற சோனியாவோட கோவத்தை இன்னுமே தூண்டுற மாதிரி சக்திவேல் பேசிக்கிட்டு இருக்காரு. பழனிவேல் வந்துட்டு ஈவினிங் வந்து படத்துக்கு போகணும்னு சொன்னதால பாண்டியன் வந்து இன்னைக்கு எல்லா ஆர்டரும் வேகமாவே முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பழனியை கூப்பிட்டுட்டு வீட்டுகளுக்கு கடைகளுக்கு எல்லாம் கொடுக்க வேண்டிய டெலிவரி எல்லாத்தையுமே பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒவ்வொரு இடமா டெலிவரி கொடுத்துக்கிட்டே போற பாண்டியனும் பழனியும் வந்துட்டு கடைசியா தங்கமயில் வேலை பார்க்குற ஹோட்டலுக்கே வந்து டெலிவரி கொடுக்கறதுக்காக போயிருக்காங்க. இந்த மாசத்துக்கான மளிகை ஜாமான் எல்லாமே வந்துருச்சு, கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து கடையோட மேனேஜர்ட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. எல்லா பொருளும் கரெக்டா இருக்குன்னு மேனேஜர் சொல்லிட்டு அந்த தங்கமயில வர சொல்லுங்க, அந்த பொருட்கள்லாம் உள்ள எடுத்து வைக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி மேனேஜர் சொன்னதுமே தங்கமயிலும் வந்துட்டு அந்த பொருளை எடுத்து வைக்கிறதுக்காக வெளியே வராங்க. அப்பதான் வந்துட்டு அந்த பொருள்லாம் கொண்டு வந்திருக்கிறது பழனியும் பாண்டியனுங்கிறது தங்கமயிலுக்கு தெரியுது. இதை பார்த்ததுமே தங்கமயில் ஷாக் ஆகி போய் நின்னுகிட்டு இருக்காங்க.
தங்கமயில வர சொல்லி ரொம்ப நேரம் ஆயிருச்சு, இன்னுமே வரல. பச்சை பொருள் அப்படியே இருக்கு, இன்னும் எடுக்காம என்ன பண்ணிட்டு இருக்காங்க? அந்த புதுசா வந்த பொண்ணு என்ன பண்ணுது, வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் வந்து மேனேஜர் கத்துறாரு. அங்க ஏற்கனவே அவங்கள வர சொல்லிட்டு அவங்க எங்க போனாங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்லி கூட இருக்கிறவங்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த பாண்டியன் கண்ணில் மட்டும் பற்றக்கூடாது, அதுக்கப்புறம் அவ்வளவுதான், நம்ம இவ்வளவு நாள் பட்ட கஷ்டம் எல்லாமே வீணா போயிடும், நம்ம படிக்கலங்கிற விஷயமும் தெரிஞ்சிடும், நம்ம இந்த ஹோட்டல் தான் வேலை பார்க்கறோங்கிற விஷயமும் தெரிஞ்சிடும், அதுக்கப்புறம் நம்ம வீட்டுல யாருமே வந்துட்டு நம்ம பேச்ச கேட்க மாட்டாங்க, நம்மளை வீட்டை விட்டே வெளியே விரட்டிடுவாங்க, அதனால என்ன நடந்தாலும் சரி இந்த ரூமை விட்டு வெளியே போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி தங்கமயில் வந்து மறைஞ்சே நின்னுட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேல டென்ஷன் ஆகிற மேனேஜர் வந்துட்டு அவரே வந்து தங்கமயில தேடி போறாரு. மேனேஜரே வந்து கூப்பிட்டதால தங்கமயிலுக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியல. அங்க அவ்வளவு ஜாமான் எடுத்து வச்சது அப்படியே கிடக்கு, உன்னை எவ்வளவு நேரமா கூப்பிட்டு இருக்கிறது, இங்க என்னமா பண்ணிட்டு இருக்கிற, போய் எல்லா பொருளையும் எடுத்து வைமா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதெல்லாம் ரொம்ப வெயிட்டா இருக்கும், என்னால எடுத்து வைக்க முடியாது, நீங்க வேற யார்ட்டையா சொல்லி எடுத்து வைக்க சொல்றீங்களா அப்படி சொல்லி தங்கமயிலுமே வந்து எவ்வளவோ தூரம் மேனேஜர்கிட்ட போராடி பாக்குறாங்க. எல்லாருக்குமே அவங்கவங்களுக்குன்னு கொஞ்சம் கொஞ்சம் வேலையெல்லாம் பிரிச்சு கொடுத்தாச்சு. வேலை எல்லாம் கஷ்டமா இருக்கும், இப்படிதான வேலையில தான் இருக்குன்னு தெரிஞ்சுதானே நீ வேலைக்கே சேர்ந்த, வேலைக்கு சேர்றப்ப இதெல்லாம் சொல்லி தானே உன்னை சேர்த்தேன், இப்ப நம்ம இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிற, உன்னோட வேலையை நீ தாமா பார்க்கணும், வந்து எடுத்து வை அப்படின்னு சொல்லி மேனேஜர் வந்து ரொம்பவே ஸ்ட்ரிக்டா சொல்லிடுறாரு. என்னதான் பிரச்சனை நடக்குது, ஏன் என்ன பொருள்லாம் எடுத்து வைக்காம இருக்காங்க, என்ன நடக்குதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி பாண்டியன் பழனி வெளியே நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. ரூமை விட்டு வெளியே போனோம்னா நம்ம படிக்கலங்கிற விஷயமும் இந்த கடையில தான் வேலை பார்க்கறோங்கிற விஷயமும் பாண்டியனுக்கு தெரிஞ்சிடும். அதை பண்ணாம விட்டுட்டோம்னா இந்த வேலை நமக்கு போயிடும், வேற வழியே இல்ல, போய் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் வந்து மனசை திடப்படுத்திக்கிட்டு வெளியே வராங்க. ரூமை விட்டு வெளியே வர தங்கமயில பார்த்ததுமே பாண்டியன் பழனி ரெண்டு பேருமே சாக்காயிடுறாங்க. நீ என்னமா இங்க பண்ணிக்கிட்டு இருக்கிற, என்ன இந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டிருக்கிற அப்படின்னு சொல்லி பாண்டியனுமே கேக்குறாரு. இவங்க உங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணு தானா, வந்து ஒரு நாள் தான் ஆகுது, வேலைக்கு சேர்றப்ப எல்லா வேலை கொடுத்தாலும் செய்வேன் அப்படி சொல்லி தான் சேர்ந்தாங்க. ஆனா இப்ப இந்த பொருளை எடுத்து வைக்க சொல்லி கூப்பிட்டோம்னா அதுக்கு என்னால முடியாது, என்னால வேலை பார்க்க முடியாது அப்படி சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. உங்க சொந்தக்கார பொண்ணு தானே, நீங்களா ஏதாவது சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி மேனேஜர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்பதான் வந்து பாண்டியனுக்குமே எல்லா உண்மையுமே புரியுது. அப்ப தங்கமயில் வந்துட்டு ஆபீஸுக்கு போறேன்னு போய் சொல்லிட்டு வீட்டுல இருக்க எல்லாருமே ஏமாத்திட்டு இந்த ஹோட்டலுக்கு தான் வேலைக்கு சேர்ந்திருக்கும் போல. அப்ப இத்தனை நாளா தங்கமயில் வேலைக்கு போகாம சும்மா வேலை தேடி தான் சுத்திக்கிட்டு இருந்திருக்குது, வேற வழியே இல்லாம இந்த வேலையில சேர்ந்திருக்குது, நம்மளை பார்க்கவும் மறைஞ்சு ஒளிஞ்சு நின்று இருந்திருக்குது. தங்கமயில் இந்த வேலைக்கு சேர்ந்திருக்குது, இந்த வேலை ரொம்பவே கஷ்டமா இருக்குன்னு தெரிஞ்சுதான் தங்கமயிலோட அம்மா அப்பா வந்து இன்னைக்கு வீட்டுக்கு வந்திருக்காங்க. அதனாலதான் எப்படியாவது அந்த உண்மை தெரியறதுக்கு முன்னாடியே தங்கமயில வேலைக்கு அனுப்ப வேண்டாம்னு சொல்லி அவங்களுமே பேசிட்டு போயிருக்காங்க அப்படிங்கிறது எல்லா விஷயமே பாண்டியனுக்கு புரிஞ்சிருது. உன்னை ஆரம்பத்துல இருந்து அவ்வளவு நம்பிக்கிட்டு இருந்தேனேமா, நீ வந்து கடைசியில நீ இப்படி கால வாரிட்டியே, உனக்கு வேலைக்கு போறதுக்கு பிடிக்கலன்னா நீ என்கிட்டயே டைரக்டா சொல்லியிருந்திருக்கலாம்ல, ஏமா இப்படி எல்லாம் பண்ண அப்படி சொல்லி பாண்டியன் ரொம்பவே கோவப்படுறாரு. அவ்வளவுதான் எல்லா உண்மையுமே தெரிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் நம்ம ஏன் போலியா நடிக்கணும், இதுக்கப்புறமா நடந்த எல்லா உண்மையுமே சொல்லிடலாமே அப்படி சொல்லிட்டு தங்கமயில் வந்துட்டு எல்லா உண்மையுமே உடைச்சிடுறாங்க. நீங்க நினைக்கிற மாதிரி நான் பெரிய படிப்பெல்லாம் படிக்கல மாமா, நான் டுவெல்த் வரைக்கும் தான் படிச்சிருக்கேன், நான் படிச்ச இந்த படிப்புக்கு எனக்கு யார் மாமா வேலை தர போறா, அந்த ஸ்கூல்ல நீங்க சொல்லி சேர்த்து விட்டுட்டீங்க, எப்படியும் என்னால முடிஞ்ச அளவுக்கு சமாளிச்சு பார்த்தேன். கடைசி நேரத்துல அவர் வந்து சர்டிபிகேட் வேணும்னு சொல்லி ரொம்பவே அடம்பிடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. நான் காலேஜ் முடிச்சிருந்தா தானே என்கிட்ட சர்டிபிகேட் இருக்கும், என்கிட்ட தான் சர்டிபிகேட்டே இல்லையே, அப்புறம் நான் என்ன சர்டிபிகேட் கொடுத்து அந்த இடத்துல நான் வேலை பார்க்க முடியும், அதனாலதான் அந்த வேலையை வேண்டாம்னு சொன்னேன், இல்லைன்னா நான் அந்த வேலையில இருந்திருப்பேன் மாமா, எனக்கு மட்டும் ஆசையா அந்த மாதிரி இடத்துல வந்து கஷ்டப்படணும்னு, நான் படிச்ச படிப்புக்கு வேலை கிடைக்கல மாமா, அதனாலதான் இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கிறேன்னு சொல்லி தங்கமயில் வந்து எல்லா உண்மையுமே உடச்சு அழுதுகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் என்னோட தப்பு இல்ல மாமா, எங்க அம்மா அப்பா தான் என்னை ஃபோர்ஸ் பண்ணி இப்படி எல்லாம் போய் சொல்லு, அப்பதான் நீ வாழ முடியும் அப்படி இப்படின்னு சொன்னாங்க, அதனாலதான் வேற வழியே இல்லாம நானுமே வந்துட்டு உங்களையும் சரவணன் மாமாவையும் ஏமாத்திட்டேன், தயவுசெய்து என்னை இந்த ஒரு வாட்டி மட்டும் மன்னிச்சிருங்க மாமா அப்படி சொல்லி தங்கமயில் வந்து அழுது புலம்பிக்கிட்டு இருக்காங்க. நடக்கிறதெல்லாம் பாக்குற பாண்டியனுக்கு என்ன சொல்றதுனே புரியல. இவ்வளவு நாளா நம்ம ஒட்டுமொத்த குடும்பத்தையும் நம்ப வச்சு ஏமாத்தின தங்கமயில் மேல கோவப்படுறதா, கடைசியில இப்படியான இடத்துல வந்து வேலை பார்த்து கஷ்டப்படுற தங்கமயில நினைச்சு பரிதாபப்படுறதான்னு தெரியாம குழம்பி போற பாண்டியன் வந்துட்டு எதையுமே பேசாம அமைதியா பழனிவேல கூப்பிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. அவ்வளவுதான் என்னையோட முடிச்சு கண்டிப்பா இதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு போக முடியாது, நம்ம வாழ்க்கை அவ்வளவுதான் முடிஞ்சுன்னு சொல்லி தங்கமயில் வந்து ரொம்பவே பதட்டமா நின்னுகிட்டு இருக்காங்க.
கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து இந்த தங்கமயில் வந்து ஆரம்பத்துல இருந்து இந்த பாண்டியன் குடும்பத்தை ஏமாத்திட்டு தான் இருக்காங்கிற விஷயம் வந்து பாண்டியனுக்கும் பாண்டியன் வீட்டாளர்களுக்கு தெரிஞ்சு இந்த தங்கமயிலே அவங்க தவற உணர்ந்தா தான் இதுக்கப்புறமா வந்து தங்கமயிலோட அம்மா அப்பா வந்து தங்கமயிலுக்கு நல்ல புத்தி சொல்லி கொடுப்பாங்கன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.